எல்லாம் ஸ்க்ரீன் பிளே எல்லாம் பண்ணோம். பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து ஸ்கிரிப்டில் வந்து நான் எப்பவுமே ஒரு சீன் எழுதுனா இதுக்கு இவ்வளோ ஃபுட்டேஜ், இந்த சீனு காமெடி சீன் இது இரநூத்தம்பது அடி முந்நூறு அடி, அப்போல்லாம் செகண்ட்ஸ் இல்லை, நான் ஃபுட்டேஜ் தான். ஸோ ஃபுட்டேஜ் அப்படியே போட்டே வரும்போது நான் வந்து அவர்கிட்ட ஃபைனலாக சார் ஃபுட்டேஜ் வந்து கிட்டத்தட்ட ஃபோர்டீன் ரீல்ஸ் ரெக்கார்டு வருது, அதனால் கொஞ்சம் கிறிஸ்பாக்கணும் அப்படின்னு. அது பார்த்துக்கலாம், ஏன்னா எந்த சீனுமே நல்லா இல்லாமல் இல்லையே, எல்லா சீனும் நல்லா தானே இருக்குது. அதுக்கப்புறம் ஷூட்டிங் பண்ணும்போது திடீர் திடீர்னு ஏதாவது தோணும், எப்படி அந்த தங்கச்சிக்கு ஏதாவது ஒரு மேட்டர் சொல்லி இது பண்ண சொல்லுங்க, அப்புறம் அந்த காமெடி வந்து இன்னொரு காமெடி ஒன்று வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி எக்ஸ்ட்ரா சொன்னதெல்லாம் அங்கே நான் ஒன்றுமே சொல்ல, ஓகே சார் பண்ணலாம் பண்ணலான்னு சொல்லிட்டு, ஏன்னா ஒரு நாள் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்பாரு. சரி எனக்கு எனக்கும் தெரியாது இது பண்ணால் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா, ஒருவேளை ப்ளஸ்ஸாக இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சொன்னதெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா படமாக அவருக்கு ஃபுல்லாக எடிட் பண்ணிட்டு எல்லா சீன்ஸும் நம்ம என்னெல்லாம் ஷூட் பண்ண எல்லா சீன்ஸும் எடுத்து போட்டு காமிக்கிறேன். படம் பார்த்துட்டு என்ன நல்லா இருக்கு, ஆனால் கொஞ்ச நேரம் ஆன மாதிரி இருக்கு, டைம் என்ன அப்படின்னாரு. டைம் எதுக்கு சார் பார்க்கணும், நைன்டீன் ரீல்ஸ் இருக்கு சார் படம். நைன்டீன் ரீல்ஸ் எல்லாம் தாங்காது, ரெண்டு இன்டர்வல் விட்டுருவோமா அப்படின்னாரு. எல்லாம் எதுக்கு சார் வேணாம் சார். இல்லை இல்லை இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு படம் வந்து ஹிந்தி படம் ஒன்று வந்தது, ரெண்டு இன்டர்வல் விட்டாங்க. நம்ம அது மாதிரி ரெண்டு இன்டர்வல், ஏன்னா எல்லா சீன்ஸுமே நைன் பிரமாதமாக இருக்குது. ஆக்சுவலாக அன்றைக்கி ஆவிட்ல நாங்கள் எடிட் பண்ணியிருந்தோம்னா அதெல்லாம் வந்து டெலிட்டட் சீன்ஸ்ன்னு போட்டிருக்கலாம், அந்த மாதிரி எடுத்திருந்தோம் எல்லாமே. பட் அதெல்லாம் வந்து ஃபிலிமில் இருந்தனால அப்பப்போ எடுத்து போட்டாங்க. ஸோ அப்படி பண்ணதுக்கப்புறமா கமல் சார் அன்றைக்கி நைட்டு அவர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நைன்டீன் ரீல்ஸ் இருக்குது, நான் ரெண்டு இன்டர்வல் விட்றேன்னு சொன்னேன். டைரக்டருமே அவர் வந்து டைரக்டர் வந்து ஒரு மாதிரி டவுட்டாகவே வேணுமா சார்னு கேட்குறாரு, உங்கள் அபிப்பிராயம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. ஏன்னா பைத்தியமா உனக்கு, ரெண்டு இன்டர்வல்லாம் அதெல்லாம் தமிழ் படத்துக்கெல்லாம் தாங்காதுப்பா, முதல்ல நீ வந்து அதை நீ டைரக்டர்கிட்ட விட்டுரு, நாற்பது பதினாலு ரீல் பண்ணி கொடுக்க சொல்லு, நீ எதுலேயும் தலையிடாது, ஏன்னா நீ நடிச்சதுனால எல்லா சீனும் உனக்கு நல்லா இருக்க மாதிரி தான் தெரியும், அதனால நீ வந்து எதுவும் தலையிடாத, அவர் கதைக்கு என்ன வேணுமோ அதை வச்சுக்கிட்டு அவர் பண்ணிட்டுவாரு. நான் ஏற்கனவே நாங்கள் அபய் சினிமாக்கெல்லாம் வேறு பண்ணிட்டோம், அதனால டைரக்டரை பற்றி எனக்கு தெரியும், நீ வந்து விட்டுரு அவர்கிட்ட அப்படின்னு. இதே அவர் வந்து சொன்னார் வந்தார், அதனால வேண்டாங்கிறாரு. நீ எனக்கு எதை இதை எடுக்க எதை எடுக்க போறீங்கன்னு நான் கேட்க மாட்டேன், எதை எடுக்குன்னு சொன்னா ஐயோ ஐயோ ஐயோன்னு, அதனால வேண்டாம், இல்லை நீங்கள் உங்க இஷ்டத்துக்கு பண்ணிக்கங்க, எனக்கு ஃபோர்டீன் ரீல்ஸ் காமிங்க, அதுக்கப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னது தான் பண்ணாரு. ரெண்டு அப்போ எனக்கு ஒரு நாலு நாள் டைம் கொடுங்க சார்னு சொல்லிட்டு டே நைட் உட்காந்து இது பண்ணேன். அப்போது நிறைய நான் தூக்கின சீன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கதைக்கு தேவைப்படுற சீன்ஸ் தான், பட் அது வந்து ரொம்ப தேவையில்லை. அதாவது வந்து த சித்தாரா வந்து வயசானதுக்கு அப்புறமா வந்து பொண்ணு கேட்குற சீன் ஒன்று இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு கேட்குற சீனுடைய எண்டு தான் நீலாம்பரி ஃபோனில் பேசுறது, அது தேவையில்லை. இது இப்போ இருக்கிறதே மேட்ரு தெரிஞ்சு போச்சு, அதனால் அதை தூக்கிட்டேன். அப்புறம் அதே மாதிரி அவர் வந்து நீலாம்பரி கிட்ட ஃபர்ஸ்ட் டைம் தோத்துட்டு அந்த துண்டெல்லாம் கீழே வந்துட்டு வந்து மறுபடியும் அந்த கோயில் இருக்கு இல்லையா, மேல்கோட்டை கோயிலில் நைட் எஃபெக்ட்ல எடுத்தோம். ஃபுல்லாக பெரிய கிரெயின்லாம் வச்சு நைட் எஃபெக்ட்ல அவர் தனியாக படுத்துருக்கு, அவர் ஃபீல் பண்ணுற மாதிரி, ச சௌந்தர்யா வந்து சமாதானப்படுத்துகிற மாதிரி, இப்போ என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி அந்த பையனை.